வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 186. இந்த குறிக்கோள் உலகில் உங்கள் கடமை. எங்குமே கிராமங்கள் பரவலாக இருக்குமன்றி நகரங்கள் குறைந்து போகும். அங்கங்கே நிலவளத்திற்கேற்றவாறு அவசியமாம் பண்டங்கள் பெருக்குவார்கள். இங்கங்கெனாதபடி எங்கும் எங்கும் எண்ணிறந்த பழமரங்கள் அடர்ந்திருக்கும். உங்கள் அறிவில் இந்த உலகை ஏற்றி உற்றுற்று ஆராய்ந்து கடமை செய்வீர். விளக்கம்: இந்த திட்டம் அமுலானால் பரவலாக கிராமங்கள்தான் அதிகமாக இருக்குமே அன்றி நகரங்கள் அதிகரிக்காது, குறைந்து கொண்டே வரும். வியாபாரம் ஒன்று ஒளிந்தால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்று யூகித்து பாருங்கள். நகரங்கள் அதிகமாக பெருகாது என்று தெரியும். ஆங்காங்குள்ள நீர்வளம், நிலவளம், வெப்பதட்ப நிலைகளுக்கேற்றபடி வாழ்க்கை பொருட்களை உற்பத்தி செய்யும் முறை கையாளப்படும். பார்க்கும் இடங்கள் எல்லாம் பழமரங்கள் அடர்ந்து வளர்ந்திருக்கும். இங்கு நான் விவரித்துள்ள உலகத்தை உங்கள் எண்ணத்தில் ஏற்படுத்தி கொண்டு கூர்ந்து ஆராய்ந்து பாருங்கள். மனிதனாக பிறந்து வாழும் காரண காரிய விளைவறிந்து உங்கள் கடமையை செய்யுங்கள். வாழ்க வளமுடன். வாழ்க.